வணக்கம். உங்களுக்கு தீபாவளி எப்படி போச்சு? எனக்கு ரொம்ப ரொம்ப சுமாரா போச்சுங்க. மணக்க மணக்க பலகாரம் பண்ணியாச்சு. இனிக்க இனிக்க எல்லா ஸ்வீட்டையும் பண்ணியாச்சு. ஆனா வீட்ல இருக்க முடிஞ்சுதா? கிடையாது. கிளம்பி வெளிய போயாச்சு. நம்ம தான் பட்டாசு வெடிக்கல. பட்டாசு வெடிக்கிறவங்களையாவது பார்க்கலாமேன்னு சொல்லி கிளம்பி போயாச்சுங்க. பார்த்தீங்கன்னா, வான வேடிக்கையாகட்டும், எல்லாம் ஆகட்டும், சென்னை சிட்டியே நேத்து ஒரே அல்லோலப்பட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துலேருந்து கண்ல தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. புகை மண்டலம் எல்லா இடத்துலையும். குடுத்துருக்க டைம் லிமிட்ட தாண்டியும் மக்கள் பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமா வெடிச்சிட்டு தான் இருந்தாங்க. என்னன்னு சொல்றது? சரி இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம்னு சொல்லி பசங்களோட கூப்பிட்டுட்டு பீஸா ஹட்டுக்கு போய் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமேன்னு கிளம்பினோங்க. அதுதான் இருக்கதே நாங்க பண்ண பெரிய தப்பு. மோர் தென் நாற்பத்தஞ்சு நிமிஷங்க உட்காந்து உட்காந்து பார்க்குறோம். நேத்து ஆன்லைன் ஆர்டர் அவ்வளவுன்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வச்சுட்டாங்க. நாங்க குட்டி பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் தீபாவளினா ஸ்வீட்ஸு, புது ட்ரெஸ்ஸ தாண்டி வீட்ட தாண்டி வெளிய வர மாட்டாங்க. அன்னைக்கு பட்டாசு வெடிக்க மட்டும் தான் வருவோம். பட்டிமன்றம், அதே மாரி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு போடுற புது படம், அதுக்கெல்லாம் அவ்ளோ கிரேஸ் இருக்கும். ஸ்வீட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற இந்த ஹேபிட் கூட பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். அப்படியே நம்ம கேட்டா கூட, "ஐயய்யோ! இவ்ளோ வேண்டாம், அவ்ளோ வேண்டாம். வீட்ல யாரும் சாப்பிட்றது இல்லங்க. வீணா தான் போகுதுன்ற" மாரி சொல்லிடுறாங்க. ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. சரி இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு பசங்களோட போய் நம்ம பீட்சாவ என்ஜாய் பண்ணலாமேன்னு பார்த்தா, அவ்வளோ மட்டமா இருந்தது. பீட்சா ஹட் ஏன் இப்படி பண்றீங்கன்னு தான் கேட்க தோணுச்சு. ஆஃபர், காம்போ அது இதுன்னுலாம் சொல்றாங்க. எனக்கு என்னவோ இதில எதுவுமே திருப்தியாவும் இல்ல. வீட்ல செஞ்சிருந்தா இத விட சூப்பராவும், பெர்ஃபெக்ட்டாவும் கூட செஞ்சிருக்கலாம். நெறைய கூட செஞ்சிருக்கலாம். சரி என்னவோ பசங்களோட என்ஜாய் பண்றோம். ஃபேமிலியா ஒரு இடத்துக்கு போறோம். தீபாவளிய இந்த மாரியாவது செலிப்ரேட் பண்ண முடிஞ்சுதுங்கிறது ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. நீங்க எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்க? என்ன ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணீங்க? அப்படிங்கிறத கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோல மீட் பண்றேன். பாய்.